எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது. எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம். தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது. எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம். தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம்.
ஹலோ,
துரோகத்தை கூழாக்க முடிவெடுத்தோம்.
அன்பு தாய்மார்களே, தம்பி பேசிட்டு வாங்கிக்கிற அவசரம் இல்லை. என் மீது நிறைந்த பாசத்தையும் அன்பையும் பொழிகின்ற சகோதர சகோதரிகளே, நமது தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக உங்களது எம்பியாக நான் 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். அப்பதான் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. நீங்க எல்லாம் விரும்புனீங்கன்னு இங்க இந்த மருத்துவக் கல்லூரியை அம்மாட்ட சொல்லி வாங்கி கொடுத்தோம், தெரியுமா?
அது மாதிரி சேடப்பட்டிக்கு கூட்டு குடிநீர் திட்டம், எல்லா பகுதிகளிலும் சாலைகள், குடிநீர் வசதி, கலைக்கல்லூரி மற்றும் என்னெல்லாம் நமது தொகுதிக்கு தேவையோ நீங்கள் கேட்டீர்களோ எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி பண்ணி கொடுத்தோம். இன்றைக்கு மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக 15 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இங்கே போட்டியிட வந்திருக்கின்றேன். ஐயா கொஞ்சம் பேசுறதை கேட்க சொல்லுங்க. நமது தொகுதியை தமிழ்நாட்டில் ஒரு தன்னிறைவு பெற்ற தொகுதியாக, இங்கே அனைத்து வசதிகளையும் பெற்ற தொகுதியாக, இன்னும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற விதமாக புதிய தொழிற்சாலைகளை தொடங்குவதற்கும் இந்த பகுதி மக்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கும் நமது பகுதியிலே நீங்கள் எல்லா திட்டங்களையும் பெறுவதற்கு நமது பகுதியின் வளர்ச்சிக்காக தேவையான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத் தருவதற்கு மூன்றாவது முறையாக பிரதமராக போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையோடு நமது தொகுதியின் தேவைகளை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப நம்ம அமைச்சிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்கள் கம்பீரமாக இருக்கிறார். ஆனால் திமுக அமைச்சிருக்கிற கூட்டணிக்கு யாரு பிரதமர் என்று அவர்கள் வரும்பொழுது கேளுங்கள். யாரும் இல்லை, நாங்க வரமாட்டோன்னு அவங்களுக்கே தெரியுது. அது மாதிரி நமது துரோகிகள் ரெட்டையை காட்டி உங்களை ஏமாத்த வருவாங்க. இது அம்மாவுடைய தொகுதி, தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதி, ரெட்டை இலை எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி வருவாங்க. புரட்சி தலைவர் படத்துல வர்ற வீரப்பா கையிலையோ நம்பியார்ட்டியா இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? அது போலதான் இன்றைக்கு பழனிசாமி கம்பெனிட்ட இருக்கு. அவர்கள்ட்ட நீங்க கேட்கணும், நீங்க யாரப்ப உங்களுக்கு பிரதமர்னு கேளுங்க, பழனிசாமி ஆக்க போறீங்களான்னு கேளுங்க. அதனாலதான் சொல்றேன், நமது பகுதி மக்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியிலே உங்களுக்காக பணியாற்றுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு குக்கர் சின்னத்தை மறந்து விடார்கள். அம்மா, உங்க வீட்டிலெல்லாம் குக்கர் டெய்லி குக்கர்ல தான் நீங்க சாதமே வடிப்பீங்க. இந்த குக்கரை வீட்டில் பார்க்கிறப்பெல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் ஞாபகத்திற்கு வர வேண்டும். மீண்டும் உங்களுக்கு பணியாற்ற நமது பகுதியின் தேவைகளை நிறைவேற்ற வாய்ப்பு கொடுக்கும்படி கேட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது, எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம், தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது, எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம், தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். துரோகத்தை தூளாக்க முடிவெடுத்தாய், அம்மாவின் மறுவடிவாய் வடிவெடுத்தாய். சாதி மத பேதமில்லை ஒரே ரத்தமாய், களங்கான திரண்டு வந்தும் ஒட்டு மொத்தமாய். உன்னாலே எதிர்காலம் உருவாகுமே, நம் இயக்கத்தை மீட்க என்றும் எழுவோம். அம்மாவின் பெருங்குணத்தை உன்னிடத்தில் கண்டோம், அரவணைக்கும் அருங்குணத்தை அனுபவத்தில் கண்டோம். அம்மாவின் பெருங்குணத்தை உன்னிடத்தில் கண்டோம், அரவணைக்கும் அருங்குணத்தை அனுபவத்தில் கண்டோம். பதட்டம் இல்லாத பண்பாளர் நீதான், எதற்கும் அஞ்சாத மாவீரன் நீதான். தொண்டர் பெரும்படை உன்னோடுதான், இயக்கம் மீள்வது உன் கையில்தான். எதிர்காலம் நமதென்ற எங்கள் லட்சியம் உன்னாலே நிறைவேறும், இது நிச்சயம். நம் இயக்கத்தை மீட்க என்று எழுவோம், உனக்காக எங்கள் உயிரும் தருவோம். எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது. எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம். தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். துரோகத்தை தூளாக்க முடிவெடுத்தாய், அம்மாவின் மறுவடிவாய் வடிவெடுத்தாய். சாதி மத பேதமில்லை ஒரே ரத்தமாய் களங்கான திரண்டு வந்தோம் ஒட்டு மொத்தமாய். உன்னாலே எதிர்காலம் உருவாகுமே.